உண்மையை பேசு உறக்க பேச உறுதியாக பேச இறுதி சொரண்டையில் நடத்தப்படுகிற சொரண்டையில் நடத்தப்படுகிற எஸ் ஏ கல்கொரி யாரோட உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அப்புறம் மயிலையா தடுப்பான்

அப்பா நீங்க இங்க இருந்தா நல்லா இருக்கணும்ப்பா அப்பா நீங்க தெய்வமே கடவுளே இதை விடனுக்கு நாங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்துல எங்க அண்ணன் கூட வந்து பயணிக்கிறோம் கொடுத்தா எடுத்துருவான் போட மாட்டான் தம்பளம் தொலைக்காட்சி மட்டும்தான் போடும் யா அதுவும் மறுநாள் தான் போடும் அவருக்கு லைவ் கிட்ட கூட கிடையாது எங்க அண்ணனுக்கு அந்த காலத்துல ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் போட்டுடுவோம்ல பாவம் பார்த்து பத்து மணிக்கு பத்து மணிக்கு எப்படா தமிழன் தொலைக்காட்சி வரும் நாங்க வாடம் பார்த்து உட்காந்துருப்போம் வாடம் பார்த்த பூமி மாதிரி உட்காந்துருப்போம் ஆனால் பத்துல எந்த புறக்கணித்ததோ அந்த தொலைக்காட்சிகள் இன்றைக்கு சீமான் எடுக்க தயார் தமிழ்நாட்டு அரசியல் கொள்ளை குறித்து கொட்டு குற்றாலம் அறிவு போல பேசுகிற ஒரு தலைவன் எங்க சீமான் காலையில இருபது நிமிஷம் கனிமவளை கொண்டு பத்திரிகை கட்டையா போட்டாங்க மொத்தம் முடிச்சு ஒரே போடு அது வரைக்கும் அவர் நல்லா பேசிக்கிட்டு இருந்தாரு இவங்களா வாண்டடா வண்டியில ஏறி மொத்த திமுக குடும்பத்தையும் தேர்ந்து தெருநூறுக்கு பண்ணி போயிட்டாங்க அப்போ பதறுகிறார்கள் ஆட்சி ஆட்சியாளருக்கு தெரியாது கனிமவள கொள்ளை நடக்க தெரியாது ஆத்துமல கொள்ளை நடக்க தெரியாது ஏன் அவங்களுக்கு தேவை கமிஷன் மரியாதை கூறி நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துறைமுருகன் போய் கேட்கிறாங்க அம்பா சமத்துக்கு வந்திருக்காங்க ஐயா கேக்குறாங்க இந்த மாதிரி அம்பாசமத்துக்கு ஒரு நாளைக்கு ஐநூறு லாரிகள் போகுது செக் போஸ்ட் வழியா போகுது கனிமூலத்தை கொள்ளடிக்கிறாங்க பத்திரிக்கை எடுக்கிறாங்க ஆமா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு ஐநூறு லாரி போறதுனால ரோட் எல்லாம் உடையுது எப்படி அவருக்கு பாருங்க ஐநூறு நக்கல் கனிமவளத்தில் கொள்ளையடிச்சு எஸ் ஆர் கரிகால ராமச்சந்திரன் ராஜா ராஜ ராசப்பா யா எத்தனை பேர் அந்த ஆட்சியில் இந்த ஆறுமுகம் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க கொள்ளக்காரங்க இந்த ஆட்சியில் மொத்தமாக எங்க சுற்றி போனாலும் கரிகாலை

ரொம்ப நெருக்கமான ஒரு தெரியும் அழைச்சி பேசி எனக்கு ஆரம்பத்துல சீமான தெரியும் சொல்லுங்க கொஞ்சம் சொல்லி ஒரு ரெண்டு யூனிட் தான் ஒரு நாளைக்கு எடுக்கிறோம் கொஞ்சம் கண்டுக்காம இருக்க சொல்லுங்க நாங்க காசு நிறைய கட்டிட்டோம் அப்படின்னாங்க சீமானன் வந்து எந்த எந்த ஊர்ல இருக்கீங்க நாங்க திரு திருப்பரங்குன்ற பக்கத்துலங்க திருப்பரங்குண்ட பக்கத்தில் எங்கள் அண்ணன் ஒன்று அறிக்கை ஒன்று போட்ட மாதிரி அறிக்கையெல்லாம் செக் பண்ணி பாக்குறேன் இல்லை அண்ணன் போடுறல சரி மாண்டலச் செயலாள அருஞ்சேசியில் எதுவும் அறிக்கை போட்டுருக்காரா அவரும் தடுத்தாரா அருஞ்சேஷியல் இல்லைங்க வேற யார் இருப்பா சரி மதுரையில் சோமு எதுவும் தடுத்தாரா இல்லைங்க வேற யார் இருக்கோம் நீங்கள் உங்களுடைய கிளை செயலாளர் பணமத்து பாண்டியே ஒரு தம்பி இருக்காங்க ஏய் நாம்தான் மகச்சியுடைய கிளை செயலாளர் யாருன்னு இருக்கிறதா நீ மாவட்ட செயலாளர் பெரிய கலெக்ட்ரும்ப நாம்த மகச்சின் கிளை செயலாளரை ஒவ்வொரு கலெக்டருக்கு சமம் நான் சொல்லல

அது வந்து இந்துக்களுக்கு எதிரானது அது திருப்பரங்குன்ற மலை அது இந்து மலை அப்படின்னு திருப்பரங்குன்ற மலைக்காக போராடிய பெருமாள் இந்து முன்னணி இந்து மக்கள் கட்சி இந்து மகாசபை பிஜேபி இந்து தமிழர் கட்சி திருப்பரங்குன்ற மலையை காக்க போராடி நீங்கள் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்கிற பல உண்மை என்றால் ஒவ்வொரு மலையிலும் எங்கள் மலைகளை காக்க நீங்கள் ஏன் போராடல இது செங்கோட்டை இந்துக்கள் கோட்டை செங்கோட்டை திமுக கோட்டை டேய் அந்த கோட்டையில ஓட்டைய போட தாண்டா சீமானு அவன் இங்க வந்துருக்குறான் நான் வெளிப்படையா சவால் சொல்றேன் இந்த நிலத்துல அண்ணன் சீமானு அரியணை ஏற பொழுது அவர் வர மாட்டாரு பாண்டி பாண்டியோட எங்க கிளைச்சவர் வந்திருப்பா வந்துருப்பா எங்க புலிக்கொடிய தாண்டி ஒரு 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 நீ ஒரு லாரியை கடை தொட்டு தூக்கிருவாபாம் மண்ணை வெட்டின வெட்டின இடத்திலேயே என்ன நடக்கும்னு நான் சொல்ல வேண்டாம் இருபத்தாறுல தெரியும் நீ ஒரு மலை வெட்ட முடியும் மலை வெட்ட எப்படி வீடு கட்டுவீங்க நாங்க வீடு கட்ட எங்களுக்கு கல் எப்படி சேர்க்கணும் எங்களுக்கு மணல் எப்படி தேவை அது எங்களுக்கு தெரியும் வீடு கட்டுறதுக்கு கல் வேணும் மணல் வேணும் அது எங்களுக்கு தெரியும் ஆனால் மலையாளிகள் வீடு கட்ட மலையாளத்துல கேரளாவில் வெளிங்கம் துறைமுகத்தை அதானி துறைமுகம் கட்ட எங்களால் அனுமதிக்க முடியாது இன்னும் ஓராண்டு அன்பிற்குரிய மக்களே உங்களுக்கு கோபம் இருக்கும் நம்ம குளிச்சு வளர்ந்த மழை நம்ம இந்த மலை வெட்டுவதனால மலைகள் வெறும் அந்த கற்கள் மட்டும் பாதிக்கப்படுது இல்லை இந்த தூசி கிளம்புவதனால தென்காசி மாவட்டத்தில் அதிகமான புற்றுநோய் பரவுவதற்கு நுரையீரல் தொற்று தொற்றுமாவது ஆயிரம் வழிகள் இருக்கிறது அதை தடுக்கணும் மண்ணையும் காக்கணும் மக்களையும் காக்க வேண்டிய தேவை இருப்பதனால் எனங்களுக்கு இருக்கிற அதே கோபம் உங்களுக்கு இருக்கும் இந்த அத்தனை கல்கோரியம் தடுத்து நிறுத்தணும்னா அதிகாரம் தேவைப்படுகிறது நாம கத்தலாம் நாம கதறலாம் நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது அதிகாரம் மிக வலி வலிமையானது அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்கிற அண்ணன் சீமானுடைய கூட்டுக்கு இணங்க அதிகாரம் தேவைப்படுகிறது வெறும் எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காட வச்சுக்கிட்டு என்னப்பா செய்வே நினைக்கலாம் என்பிற்குரிய மக்களை உலகத்தை ஊற்று நோக்குங்கள் உலகத்தில் சின்ன சின்ன கட்சிகள் தான் இந்த உலகத்தின் மிகப்பெரிய புரட்சியை துவங்கி இருக்கிறது மாவீரன் சுபா சந்திரபோஸ் பெரிய ஏக்கம் கட்டு வந்து ஒரு பத்தாயிரம் பேர் படையில சேரல வெறும் சொற்ப எண்ணிக்கையிலே படையை வைத்துக்கொண்டு கொண்டு இந்தியாவில் சுபாஷ் சந்திரபோஸ் இயக்கினார் எப்படி சுபாஷ் சந்திரபோஸ் சின்ன படை பெரிய வெள்ளக்கார படையை விரட்டி அடித்ததோ எட்டு புள்ளி ரெண்டு வைத்திருக்கிற நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோட்டையை கைப்பற்ற செங்கோட்டையில் வாழ்கிற மாண தமிழர்கள் நீங்கள் எங்களுக்கு ஆதரவாக நெல்லுங்க அடித்தாலும் அதை தடுக்கிற ஆற்றல் இருக்கிற ஒரே கட்சி நாம் கட்சி அதை வீரியத்தோடு தடுப்பதற்கு தான் சீமா இந்த களத்திற்கு வந்திருக்கிறார் இருபத்தாறு நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு தான் அது ஆயுதமாக மாறி இந்த மண்டையும் இந்த மலையும் செங்கோட்டையும் காக்கும் நன்றி வணக்கம்